பொய்யான வாக்குறுதியை தந்தார்கள் என்பதை ஒரு சில கருத்துக்களை மட்டும் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே கலைஞர் கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அவர்களும், ஸ்டாலினுடைய சகோதரியார் கனிமொழி அவர்களும், அவருடைய புதல்வன் உதயநிதி ஸ்டாலின் ஒரு தவறான தகவல்களை பொய்யான வாக்குறுதியை தந்து ஒரு சதுரங்க வேட்டையாடுவது போல ஒரு ஆசை வார்த்தையை காட்டி உங்களுடைய வாக்குகளை பெற்று முதலமைச்சராக ஏறினார்கள். ஆனால் இந்த பகுதியிலே விவசாயிகள் நிறைந்த நகர பகுதி, விவசாயிகளுக்கென்று எதுவுமே செய்யாத ஒரு அரசு இப்பொழுது கலைஞர் கருணாநிதி காலம் தொட்டு அவர் மேல் போடப்பட்ட வழக்குகளுக்காக அனைத்து உரிமையுமே விட்டுக் கொடுத்தவர். காவிரியை அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்க தவறியவர், அதற்கு புதுப்பித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த காவிரியை பாதுகாத்து இந்த விவசாயிகளை பாதுகாத்தவர். மேலாண்மை வாரியம் ஒன்று அமைத்து நம்மளுடைய வாழ்வாதார பிரச்சனையை நிலைநாட்டியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை போலவே இந்த பகுதியிலேயே நம்ம அருகாமையில் இருக்கிற நெடுவாசலில் மீத்தேன் திட்டத்தையும் ஏனைய பகுதிகளில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நிறுவி நமது வேளாண்மை அந்த டெல்டாவை அளித்தவர் கருணாநிதி குடும்பம். அதற்கு ஒத்துழைப்பு நல்கி கையெழுத்து போட்டு பணம் பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மத்திய அரசினுடைய அச்சுறுத்தலை எல்லாம் கவலைப்படாமல் பணம் பதவி பெரிதல்ல, எனக்கு மக்கள் இந்த டெல்டா மக்கள் பெரிது என்று எண்ணி இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் அதை காவிரி இந்த டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமை அறிவித்து நம்ம எல்லாம் பாதுகாத்தவர். அப்படிப்பட்ட புரட்சி தமிழர் அவர்கள் பல்வேறு சாதனைகளை நமது மக்களுக்காக செய்து காட்டியவர். அது மட்டுமல்ல, இங்க வாக்கு கேட்க வந்த ஸ்டாலின் சொன்னார், நீட் தேர்வு ஒரு பெரிய விஷயம் இல்லை, நாங்கள் எங்களுக்கு ரகசியம் தெரியும் என்று சொன்னார். ஆனால் அந்த நீட் தேர்வை பண்ண முடியாது, ரத்து பண்ண முடியாது என்பதற்கு காரணம் அன்றைய காங்கிரஸில் அரசில் அங்கம் வகித்த திமுகவுடைய மத்திய அமைச்சர் காந்தி செல்வன் அவர்கள் அதற்கு ஒப்புதல் அளித்தார். அன்றைய மத்திய அமைச்சராக இருந்த சிதம்பரத்தின் மனைவி நளினி சிதம்பரம் இனிமே இதற்கு மேல மேல்முறையீடு செய்ய முடியாது என்று சொன்னவர். ஆனால் இப்பொழுது திமுக கபடநாடகம் ஆடுகிறது. இரட்டை வேடம் போடுவதில் ஸ்டாலின் கலைஞர் குடும்பத்துக்கு நிகரானது எங்கேயுமே கிடையாது. மக்கள் நலன் அவர்களுக்கு முக்கியமல்ல, அவர்களுக்கு குடும்ப நலமே முக்கியம் என்பதை தெரிவித்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் எல்லாம் ஒன்று கூடி இங்கே சொல்லுகின்றவர்கள் செய்கின்ற சொல்லுகின்ற அறிவுரைகளை நாமெல்லாம் பொதுமக்களிடத்தில் எடுத்து சொல்லி அவருடைய கரத்தினை வலுப்படுத்த வேண்டும். சட்டமன்ற உறுப்பினராக தலைமை யாரை அறிவிக்கின்றதோ அவருக்கெல்லாம் ஒற்று உறுதுணையாக இருந்து எடப்பாடியாரின் கரத்தினை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.